நடிகர் விஜய் தலைமையில் தொடங்கப்பட்ட தமிழக வெற்றிக் கழகம் கட்சியுடன் காங்கிரஸ் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக வெளியான வதந்திகள் குறித்து தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் selvaperunthagai விளக்கமளித்துள்ளார். காங்கிரஸ் கட்சி ஒரு யானை பலம் கொண்ட கட்சி. அது மட்டுமல்லாமல் பல ஆண்டுகளாக நிலைத்து நிற்கும் ஒரு கொள்கை பலம் கொண்டது. பல புதிய கட்சிகள் தோன்றி காணாமல் போய்விட்டன. ஆனால் காங்கிரஸ் கட்சி இன்றும் அதன் கொள்கை பலத்தால் நிலைத்து நிற்கிறது என்று selvaperunthagai தெரிவித்தார். விஜயின் அரசியல் நகர்வுகள் குறித்து பேசிய அவர், ஒரு அரசியல் மேடையில் பேசும்போது கண்ணியமாக பேச வேண்டும். விஜயகாந்த் கட்சி தொடங்கி கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தும் இன்று அக்கட்சியின் நிலை என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதுபோல விஜயும் நாகரிகமாக பேச வேண்டும் என்று கூறினார். காங்கிரஸ் திமுக கூட்டணி பலமாக உள்ள நிலையில் தவெகவுடன் கூட்டணி குறித்து காங்கிரஸ் கட்சி எந்தவித பேச்சும் இல்லை. தவெகவுடன் கூட்டணி வைப்பது குறித்து காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் ராகுல் காந்தி மற்றும் சோனியா காந்தி விவாதித்ததாக வரும் செய்திகள் தவறானவை என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மொத்தத்தில் தவெகவுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய அவசியம் காங்கிரசுக்கு இல்லை என்பது அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன.